நாம் இந்த வீடியோவில் பேபி பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம் வாங்க. இதற்கு பேபி பொட்டேட்டோஸ் சின்ன உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இதை குக்கரில் தண்ணீர் தண்ணீர் ஊற்றி உப்பு போட்டு ஒரு விசிலுக்கு மூடி வைத்து வேக வச்சுக்கோங்க. பொட்டேட்டோ ஃப்ரைக்கு ஒரு விசில் வைத்தால் போதும், உருளைக்கிழங்கு குழைந்து விடக்கூடாது. இதுபோல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தோல் நீக்கிக்கலாம். கடாயில் இரண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கடுகு, சின்ன ஜீரகம், கருவேப்பிலை, மிளகாய் வற்றல் தாளிச்சிக்கோங்க. ஜீரகம் போடுவதால் மிகவும் ருசியாக இருக்கும். இப்போ நம்ம தோல் நீக்கிய உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்துக்குங்க. மசாலாவை நன்றாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து நன்றாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வைத்து மூடி வச்சுக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி கீரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நன்றாக கலந்து விட்டுக்குங்க. குறைவான தீயில் ஒரு இரண்டு மூன்று நிமிடம் நன்றாக கலந்து விட்டுக்கலாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதனுடன் சேர்த்து சாப்பிட மிகவும் ருசியாக இருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள். பேபி உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. உங்களுக்கு என்னுடைய குக்கிங்ஸ் வீடியோஸ் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.